ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகில திரட்டு அம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா ஆகமத்திலே தந்தபடி ஐயா நாராயண பரம்பொருள் தேவ சங்கத்தோடு முட்டப்பதி தலத்திலே வந்து இருந்து கொண்டு இரண்டு முனிவர்களை அனுப்பி சுவாமிதோப்பு பதி வடக்கு வாசலிலே ஆறுகால் தொட்டிலே அமர்ந்திருந்த எம்பெருமான் வைகுண்டரை அழைத்து வந்து முட்டப்பதி தலத்திலே வைத்து ஐயா கேட்கிறார், மகனே உனது சடமெல்லாம் வாடி சளைப்பானேன் என் மகனே, உன் வடவெல்லாம் என்னோடு சொல்லு என்று ஐயா கேட்கிறார். அடித்ததாறு உன்னை அவனிதனி பேயன் என்று கடுத்தமது செய்த கலக்கமெல்லாம் சொல்லு மகனே என்று கேட்கிறார். அதுபோலதான் நாம இப்பொழுது முட்டப்பதி பங்குனி தீர்த்தத்துக்கு போகிறோம் என்றால் ஐயா நிச்சயித்தபடி ஐயா வைகுண்டரை இரண்டு முனிவர்களை அனுப்பி இங்கிருந்து அழைத்து வந்து முட்டப்பதியிலே வைத்து விஞ்சை தந்து பாற்கடலிலே வைத்து விஞ்சை தந்து ஐயா திரும்பவும் இந்த சுவாமிதோப்பு தலைமை பதியிலே வைத்தார், இருக்க வைத்தார். அதை கருத்திலே கொண்டுதான் இந்த முட்டப்பதி ஊர்வலம் நடைபெறுகிறது. பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை முட்ட சுவாமிதோப்பு பதியிலிருந்து தலைமை குரு, அதாவது இங்கிருந்து முத்துக்குடை பிடித்து ஊர்வலமாக நடந்து சென்று முட்டப்பதியிலே வந்து அங்கிருந்து பாற்கடலுக்கு சென்று தீர்த்தமாடி அங்கிருந்து முட்டப்பதி வந்து முட்டப்பதியிலே உச்சிபடிப்பு நிறைவு பெற்று அன்னம் குடித்து அங்கிருந்து தலைமை பதியே அந்த ஊர்வலம் வந்தடையும். இதுக்கெல்லாம் காரணம் ஐயா ஆகமத்திலே தந்திருக்கிறார். அந்த மகனை முட்டப்பதிக்கு வரவழைத்து ஐயா கேட்கிறார். அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், அப்பா நீர் என்னை எப்படி எப்படி செய்ய சொன்னீரோ அத்தனையும் நான் செய்து இப்பொழுது நிறைவேற்றி வந்திருக்கிறேன். நீர் சொன்னபடி தப்பாமல் ஆறு வருட அருந்தவசு செய்து விட்டேன். அதுல ஏதாவது தாறுமாறு உண்டுமானால் சாட்சியோட கேளும். இரண்டு கலைமுனி ஞான என்ற இரண்டு முனிவர்களை வைத்திருந்தார் ஐயா. அந்த முனிவர்களிடத்திலே கேட்கலாம் என்று சொல்லி, நான் இத்தனை சிறப்புகளை செய்தும் அந்த கலிநீச பாவிகள் என்னை ஏசி பேசி அடித்த அந்த அநியாயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் தாவும் உலகில் இந்த உலகில் உள்ள தாளமதில் ஓலை இல்லை. அதாவது அனைத்து பனம் மரங்களில் உள்ள ஓலைகள் உண்டா கூட பத்தாது, அவ்வளவு கொடுமைகள் செய்தான். அதனால இனி என்னால இந்த கலியிலே போயிருக்க முடியாது, நம்மாலே கூடாது. நீர் சொன்னபடி நான் எல்லாம் செய்து விட்டேன், இனி என்ன சும்மா சோழி பண்ண வேண்டாம், நான் போக மாட்டேன் என்று எம்பெருமான் சொல்லுகிறார். பாருங்க, இந்த கலி அப்படிப்பட்ட கலி, கெட்டா கலி. வைகுண்டர் சொல்லுகிறார் என்றால் நாம தான் சொல்லணும் சொல்லணும் அப்படி இந்த கலியில எனக்கு இருக்க வேண்டாம், என்னை நீர் உங்க பக்கத்துல வைத்துக் கொள்ளும் என்று. அது வைகுண்டர் சொல்லுகிறார் என்றால் வைகுண்டர் சொல்லுகிறார் என்று யாரும் நினைக்க வேண்டாம். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நாராயண பரம்பொருள் சொல்லுகிறார், மகனே, இந்த கலிநீசன் இந்த யுகம் வரைக்கும் அவன் மாத்தானா வந்தான், அதனால அவன் செய்தான், இனி வரமாட்டான். அதனால நமக்கு அவனை அழிக்கிறதுக்கு கைவாச்சு மகனே கலிநீசனை அழிக்க மெய்வாய்த்து நம்முடைய மேன்மை குலத்தோர்க்கு, நம்முடைய மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் வருது. நீ எப்படிப்பட்ட தவம் செய்தாய்? கலியை அழித்து சாகா உலக தர்மபதியாள வாய்த்த தவசு நிற்கிற போது அங்கே ஆணவங்கள் இருக்குமா? ஆ, இருக்காது. அது சிவ ஞானம்தான் இருக்கும். அதனால இவ்வளவு கஷ்டமும் மகனே, இனி கஷ்டமில்லை என்று சொல்லி அந்த கலைமுனி ஞான முனிகளை அழைத்து கேட்கிறார், என் மகன் சொன்னதிலே ஏதாவது தவறு உண்டா? அதுபோல நம்மளையும் முட்டப்பதிக்கு அழைத்து ஐயா சாட்சி கேட்கிறார், தீர்ப்பு கேட்கிறார், அப்படிதான் அர்த்தம். அப்போ கலைமுனிகள் ஞான முனிகள் சொல்றாங்க, ஐயா தப்பில்லை ஐயா, தவத்தில் ஒரு பங்கமில்லை, நற்பல்லால் வேறு நியாயக்கேடு அங்கில்லை. ஆனா அந்த பாவிகள் செய்த கொடு வேலை கொடுமைகள் தாங்க முடியாது என்று எடுத்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், இருக்கட்டும் அந்த இழிநீசன் செய்ததெல்லாம் குறுக்கட்டு முறையின் குணத்தை மிகச் சொல்லும். என் மகன் தவறு செய்தானா, அவன் நீசன், அதைத்தான் அவன் செய்வான், அதை நான் கேட்கல. என்று அதனால ஐயா நம்மள்ட்ட எல்லாத்தையும் நடுத்தீர்ப்பு கேட்குவாரு. நான் நீ என்ன செய்தா, அப்ப யாரோ செய்கிறாங்கடி நம்ம செய்யக்கூடாது, நம்ம ஐயா சொன்னபடி செய்யணும். அததான் ஐயா கேட்கிறார். அப்பொழுது அவங்க சொல்றாங்க, தப்பில்லை ஐயா, மாலொழுக்கம் அல்லால் மனது வேறு இல்லை, நூலொழுக்கம் அல்லால் நுண்ணிமைகள் தப்பவில்லை என்று யகாவரத்துக்கு உத்தமமாக சொன்னார்கள். உடனே ஐயா முட்டப்பதி பார் கடலுக்குள்ளாக அழைத்து செல்லுகிறார். பாருங்க, நம்ம இங்க சாமிதோப்பு பதியில இருந்து முட்டப்பதி போகிறோம் ஊர்வலமாக நடைபயணமாக. பதியில இருந்து இத்தனை நடுத்தீர்ப்புகளையும் கேட்டு ஐயா அங்கே பாற்கடலுக்குள் அழைத்து செல்கிறார். பாற்கடல்ல போய் நாம பதவிடுறோம். பாற்கடலில் உள்ள பால் அமிர்தம் தான் வருத்தி மகனை முழுக்காட்டி, அதாவது அந்த பா அமிர்தத்திலே பால் அமிர்தத்திலே அங்கே நீராட்டி மகனுக்கு என்ன சிறப்பு செய்யணுமோ அதையெல்லாம் செய்து தங்க மணி அரங்கில் சமய கொலுவிலே அந்த இருத்தி நீல நிற மண்டபத்தில் இருத்தி மகனுக்கு விஞ்சை தருகிறார். அதுபோல நாம் எல்லாம் பாற்கடலுக்குள்ளாக இருக்கிற அந்த நீல நிற மண்டபத்தை கண்டு ஐயாட்ட ஐயாவை பணிந்து ஐயாவிடம் வரம் பெறதான் போகிறோம். அப்பதான் ஐயா சொல்லுவார் பாருங்க, கண்ணே மணியே என் கருவலமே, கனகமணியே ரத்தினமே, விண்ணே ஒளியே கற்பகமே, வேத சுடரே விளக்கொளியே, மண்ணேல் அளந்த மலர் பதத்தில் வந்தே குதித்த மலர் கொழுந்தே, இன்னே முதலாய் உனக்கு நல்ல இயல்பே ஆகுதன் மகனே. அதுபோல முட்டாபதி பாற்கடலுக்குள்ளாக வச்சு விஞ்ச தந்து இன்னே முதல் உங்களுக்கு நல்ல சிறப்பு என்று ஐயா வரம் தருகிற அந்த அந்த ஒரு சிறப்பு தான் இந்த முட்டப்பதி பங்குனி தீர்த்தம். எனவே எல்லோரும் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக நாம இந்த தீர்த்தத்திலே வந்து கலந்து நாம செய்த வினைகளை எல்லாம் நீக்கி ஐயா புது வரம் தந்து அதுக்கப்புறம் புது வாழ்வு, இதுக்கு முன்னால உள்ளதெல்லாம் மாறி இனி எந்த கஷ்டமும் இல்லாம ஐயா மகனுக்கு நல்ல வாழ்வு வரக்கூடிய அந்த விஞ்சைகளை எல்லாம் அருளி அனுப்பி இந்த தட்சணத்திலே ஐயா வந்து வடக்கு வாசலிலே அமர்ந்திருந்து ஐயா அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த மக்கள் எல்லாம் போன உடனே ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால எல்லா மக்களும் இந்த ஊர்வலத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.